Hi pooshetha, how are you?
I am pretty good. Thanks buddy.
இன்னைக்கு என்ன டே தெரியுமா உங்களுக்கு?
ஆ தெரியுமே, வேர்ல்டு வாட்டர் டே. இது வந்து யூஎன்னால யூஎன்சிஇடி அதால உருவாக்கப்பட்டது.
யூஎன்சிஇடினா என்னங்கம்மா?
யூஎன்சிஇடினா United Nation Conference of Environmental and Development. இதுதான் இதால தான் வந்து இந்த வேர்ல்டு வாட்டர் டே அப்படின்ற ஒன்னையே உருவாக்கியிருக்காங்க.
அது எந்த வருஷமா நடந்தது? இதெல்லாம் எப்போ பண்ணாங்க?
நைன்டீன் நைன்டி டூல வந்து முதல்ல அதை கான்ஃபரன்ஸ் பண்ணி சொல்றாங்க. இது இங்க கான்ஃபரன்ஸ் எங்க நடக்குதுன்னா பிரேசில்ல நடக்குது. பிரேசில்ல இந்த மாதிரி ஒரு கான்ஃபரன்ஸ் போட்டு அந்த கான்ஃபரன்ஸ்ல தான் இந்த மாதிரி வேர்ல்டு வாட்டர் டே அப்படின்ற ஒரு டேவை கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிசிஷன் எடுக்கிறாங்க. இது வந்து யூஎன் கேலண்டர்ல எப்போ ஆட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா nineteen ninety three nineteen ninety three March twenty two அப்போ இது வந்து யூனி யூஎன் கேலண்டர்ல ஆட் ஆகுது. இந்த இந்த நாளை தான் வந்து நம்ம வேர்ல்டு வாட்டர் டே அப்படின்ற மாதிரி கொண்டாடுறோம்.
இவங்க வேர்ல்டு டேன்னு கொண்டாடுறாங்க இல்லையா?
ஆமா,
ஆமா, இதுல நம்ம இந்தியால அது சம்பந்தமா ஏதாச்சும் பண்றோமா?
ம் இவங்க இப்பதான் நைன்டீன் நைன்டி த்ரீல தான் கொண்டாடுறாங்க. ஆனா நம்ம பாரம்பரியமா நம்ம முன்னோர்கள்ல இருந்து வம்சாவளியா நம்ம கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்கோம் இத இந்து மதத்துல. இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம நீரை வருணனாவும் இந்திரனாவும் பஞ்சபூத சக்தியில ஒன்னாவும் நம்ம கடவுளா வணங்குறோம். இந்த நீர் இல்லாம நம்மளால இருக்க முடியாது. இதுல திருவள்ளுவர் வான் சிறப்பு அப்படின்ட்டு ஒரு அதிகாரமே எழுதுறாரு. என்னதுன்னா அதுல ஒரு குறள் சொல்றேன். நீரின்றி அமையாது உலகு, யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு அப்படின்றாரு. அப்படின்னா நீர் இல்லாம இந்த உலகமே இருக்காது, மழை இல்லாம யாருமே ஒழுக்கமாவே இருக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு திருக்குறள் எழுதுறாரு. இது இதே மாதிரி நம்ம திருப்பாவையில பாத்தீங்கன்னா நம்ம ஆண்டாள் நாச்சியார் நம்ம பெருமாளை வர்ணிச்சு எழுதுறாங்க. பெருமாள் எங்க இருக்காரு? பாற்கடல்ல இருக்காரு. பாற்கடல் என்னது? தண்ணி. அந்த தண்ணியில தான் பெருமாளே இருக்காரு. இப்போ அந்த பெருமாளை வர்ணிச்சு பாடுற மாதிரி எல்லா பாடல்லையும் நீர், தண்ணீர் அப்படின்ற வார்த்தையே கண்டிப்பா இருக்கும். இதுல முக்கியமான பாடலா நான்காம் பாடல் ஆழிமழை கண்ணா அப்படின்ற பாடல்ல இந்த வாட்டர் சைக்கிளையே சொல்லியிருக்காங்க.
இந்தியால இதை பத்தின என்ன அவேர்னஸ் எடுத்திருக்கிறாங்க? அப்போ இந்த இந்த வருஷத்தோட வேர்ல்டு வாட்டர் டே பத்தின சிறப்பு என்னன்னு சொல்லுமா?
இப்போ வருஷம் வருஷம் வேர்ல்டு வாட்டர் டேக்கு ஒரு தீம் எடுப்பாங்க. இப்போ இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல என்ன தீம் எடுத்திருக்காங்கன்னா கிளேசியர்ஸ் ப்ரொடெக்ஷன், அதாவது இந்த பனிப்பாறைங்களை காக்கணும் அப்படின்றாங்க. ஏன் அப்படி சொல்றாங்கன்னா உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான், இந்த குளோபல் வார்மிங்கால அந்த பனிப்பாறைங்கள்லாம் உருகி அப்படியே கடல் மட்டம் ஃபுல்லா பரவிடுது. இந்த மாதிரி நடக்கும் போது தான் கடல் மட்டம் அதிகமாகி நமக்கு நிறைய பிரச்சனைகள்லாம் வரும். இப்போ என்ன பண்றாங்கன்னா இந்த மாதிரி நீர் இருக்கிற இடத்துல எல்லாம் வந்து ஆக்குபை பண்ணிடுறாங்க. அங்கெல்லாம் ஆக்குபை பண்ணிட்டு அந்த இடத்துல பில்டிங் கட்டுறது, பிளாட் கட்டுறது, அப்பார்ட்மெண்ட் கட்டுறதுன்ற மாதிரி அங்க வீடு கட்டிடுறாங்க. வீடு கட்டிட்டு இப்போ இந்த இயர் எண்டு இந்த மாதிரி இது ரெய்னி சீசன்லலாம் பாத்தீங்கன்னா இந்த புயல் வரும்போது மோஸ்டா சென்னையில தான் வந்து ரொம்ப பாதிப்பு இருக்கு. தமிழ்நாட்டுல, இந்த தமிழ்நாட்டுல இருக்க சென்னையில தான் ரொம்ப பாதிப்பு. ரொம்ப அந்த தண்ணி எல்லாம் தேங்கி அப்படியே ஃபுல்லா அந்த கார்லாம் வெள்ளத்துல அடிச்சுக்கிட்டு போய் இந்த மாதிரி நிறைய நடக்குது. சென்னையில இருக்க பள்ளிக்கரணையில பாத்தீங்கன்னா அங்க ஒரு பெரிய குப்பைமேடு இருக்குல்ல, அதுக்கு பக்கத்துலயே நீர்நிலை இருக்கு. அந்த நீர்நிலையில போயிட்டு இந்த குப்பைங்கள்லாம் சேர்ந்து அந்த நீர் மாசடையுது. அதனால பறவைகளுக்கு நிறைய ஆபத்துகள்லாம் உண்டாகுது. இப்போ அதே நீர் தான் வந்து நிறைய பேர் மக்களும் யூஸ் பண்றாங்க. அந்த குப்பைமேடு பக்கத்துலயே வீடு கட்டுறாங்க. அதனாலயே வந்து நிறைய பேருக்கு தொற்று நோய் உருவாகுது.
அந்த தொற்று நோய் வந்து இந்தியால எந்த அளவுக்குமா இருக்கு?
இந்த தொற்று நோய் என்ன சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா வாட்டர் போர்ன் டிசீசஸ் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த வாட்டர் போர்ன் டிசீசஸ் நம்ம இந்தியால எவ்வளோ பேருக்கு இருக்குன்னு பாத்தீங்கன்னா thirty seven point seven million, அதாவது முப்பத்தி ஏழு லட்சத்தி எழுபதாயிரம் பேருக்கு இந்த வாட்டர் போர்ன் டிசீசஸ் அப்படின்றது இருக்கு. இது வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த தண்ணியில தண்ணியால வந்து இந்த தொற்று நோய் ஆகும். இப்போ நம்ம இப்போ தொட்டா நமக்கு இப்போ கொரோனா கோவிட் டைம்ல தொட்டா வந்து அந்த மாதிரி ஸ்னீஸ் பண்ணா வந்து பரவுதுன்னு சொன்னாங்கல்ல, அதே மாதிரி வாட்டர் போர்ன் டிசீசஸ்னாலும் தண்ணியால பரவும்.
இது சம்பந்தமா இந்தியால என்ன மாதிரி நடவடிக்கைமா எடுத்திருக்காங்க?
நம்ம honourable prime minister mister Narendra Modiji வந்து நிறைய எடுத்திருக்காரு. இதுல இருந்து நம்ம ஒரு கொஞ்சம் பார்க்கலாம் வாங்க. ஜல் சக்தி அபியான் அப்படின்றத டூ தௌசண்ட் நைன்டீன்ல கொண்டாந்துருக்காங்க. இது என்னன்னு பாத்தீங்கன்னா நிலத்தடி நீர் இருக்கு பாத்தீங்களா, கிரவுண்ட் வாட்டர். அந்த கிரவுண்ட் வாட்டர் லெவலை இன்க்ரீஸ் பண்றதுக்காக இந்த ஸ்கீம் வந்து கொண்டாந்துருக்காங்க. எப்போ கொண்டாந்தாங்கன்னா டூ தௌசண்ட் நைன்டீன். அதே மாதிரி அதர்ஷ் கிராம் யோஜனா, அதாவது இது என்னன்னு பாத்தீங்கன்னா கிராமத்துல இருக்கிற இந்த டிரைனேஜ் அதெல்லாம் வந்து கிளீன் பண்ணும். அது க்ளோஸ்டு ட்ரைனேஜ்னு சொல்லுவாங்கல்ல, இப்போ ஓப்பன் ட்ரைனேஜா இருக்கிறதெல்லாம் வந்து நம்ம கிரவுண்ட் வாட்டர் ட்ரைனேஜா மாத்தணும், கிரவுண்ட் ட்ரைனேஜா மாத்தணும்ட்டு கிராமத்துல இதை கொண்டாந்துருக்காங்க. அதே மாதிரி Amrut, Atal Mission for Rejuvenation and Urban Transformation, இது வந்து எப்போ கொண்டாந்துருக்காங்கன்னா டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்.
Kanchipuram Kailasanathar கோயில் எதிரே பொது கழிப்பிடம் கட்டப்பட்டிருந்தது. மகா சிவராத்திரி இருபத்தாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை முதல் அந்த பொது பொது கழிப்பிடம் மூடப்பட்டிருந்தது.
இது ரெண்டுமே டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்ல தான் கொண்டாந்துருக்காங்க.
இந்த தகவல் அறிந்து மாவட்ட தலைவர் திரு யு ஜெகதீசன் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் மண்டல தலைவர் திருமதி தனலட்சுமி அவர்களின் துரித நடவடிக்கையுடன் திரு அதி
இப்போ நான் இப்போ சொன்னது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அர்பன் ஏரியாஸ், அர்பன் ஏரியாஸ்னா என்னது, டவுன், சிட்டிஸ் இதெல்லாம் வரும். இந்த டவுன், சிட்டிஸ் இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து இந்த மாதிரி அதே சேம் ஸ்கீம் தான். எங்கன்னா டவுன் சிட்டிஸ் இந்த ட்ரைனேஜ்லாம் வந்து ஓப்பன் ட்ரைனேஜா இருக்கிறதுலாம் க்ளோஸ் ட்ரைனேஜா மாத்தி நம்ம கிரவுண்ட் ட்ரைனேஜா மாத்தணும் அப்படின்ற ஸ்கீம் தான் இது கொண்டாந்துருக்காங்க. அதே மாதிரி கங்கை ஆற்றை சுத்தப்படுத்துறதுக்காக நமாமி கங்கான்ற ப்ராஜெக்ட் டுவெண்ட்டி தௌசண்ட் க்ரோஸ்ல நடந்துகிட்டு இருக்கு. இப்போ மகா கும்பமேளா போச்சு பாத்தீங்களா, அந்த மகா கும்பமேளா அப்போ இந்த கங்கை ஆற்றோட நீரை வந்து மொரீஷியஸ் அதிபர், அவர் பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா நவீன் ராம் கோலம், அவருக்கு வந்து இந்த மகா கும்பமேளா நடந்த அந்த கங்கை ஆற்றோட நீரை வந்து கொண்டு போயிட்டு நம்ம பிரைம் மினிஸ்டர் கொடுத்திருக்காரு.
அம்மா, இந்த நீர்நிலைகள் நம்ம பல விதத்துல நீரை வந்து நம்ம மக்கள் பயன்பாட்டுக்கு பயன்படுத்துறோம்.
ம்
நம்ம கிரவுண்ட்ல இருந்து தண்ணி எடுக்கிறோம் இல்லையா?
ஆமா,
இந்த கிரவுண்ட் வாட்டர் வந்து எந்த அளவுக்கு நம்ம இந்தியால இருக்குமா?
நம்ம இந்தியால நிறைய ஸ்டேட்ஸ்ல நிறைய ஸ்டேட்ஸ்ல வந்து இந்த கிரவுண்ட் வாட்டர் தான் வந்து குடிக்கிறதுக்கும் யூஸ் பண்றாங்க. இந்த கிரவுண்ட் வாட்டர் என்னென்ன ஸ்டேட்ஸ்லலாம் நிறைய இருக்குன்னு பார்க்கலாம். மொத்தம் அஞ்சு ஸ்டேட்ஸ்ல இருக்கு. ஒன் தமிழ்நாடு, மெயினா தமிழ்நாட்டுல நிறைய இருக்கு. அதுக்கப்புறம் வெஸ்ட் பெங்கால், அப்புறம் குஜராத், நெக்ஸ்ட் பஞ்சாப், அதுக்கப்புறம் பீகார். இந்த அஞ்சு ஸ்டேட்ஸ்ல தான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய கிரவுண்ட் வாட்டர் லெவல் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ வருஷம் வருஷம் ஒரு தீம் கொண்டாடுறாங்கல்ல, இப்போ இந்த வருஷம் கொண்டாடின தீமும் நான் சொன்னேன், கிளேசியர் ப்ரொடெக்ஷன், அதாவது பனிப்பாறை காப்போம் அப்படின்ற அந்த டீ தீமை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம அதை வந்து கடைபிடிக்கலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டிய ஒரே விஷயம் என்னன்னா, இந்த நம்ம குளோபல் வார்மிங் பண்ணாம இருக்கணும், அவ்வளவுதான். நம்ம வீட்டுல நிறைய எலக்ட்ரிசிட்டி யூஸ் பண்ணாதீங்க. இந்த மோட்டார் சைக்கிள்ஸ்லாம் வந்து அந்த புகை வரும் பார்த்தீங்கன்னா, மோஸ்டா அதெல்லாம் தவிர்த்து உங்களால் ஷார்ட் டிஸ்டன்ஸாக இருந்தால் பை வாக் இல்லைனா சைக்கிளில் கூட போங்க, நோ ப்ராப்ளம். நீங்கள் வந்து இந்த மோஸ்ட்டாக இந்த உலகத்தை குளோபல் வார்மிங் பண்ணாமல் இருந்தீங்கனாலே நம்ம இந்த கிரே கிளேசியர் ப்ரொடெக்ஷன், பனிப்பாறையை காப்போம் அப்படின்ற அந்த தீமை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ண மாதிரி தான். எல்லாரும் ஒரு வீட்டுக்கு ஒரு மரம் நடுங்க. அது எங்க வீட்டுல வந்து ஒரு புங்க மரம் இருக்கு, அதே மாதிரி உங்க வீட்லயும் எதுனா ஒரு மரம் நடுங்க. அது சின்ன மரமா இருந்தாலும் சரி, பெரிய மரமா இருந்தாலும் சரி. அதே மாதிரி எல்லார் வீட்லயும் இருக்க இந்த ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங், அதாவது மழை நீர் சேகரிப்பு அப்படின்ற மாதிரி எல்லார் வீட்லயும் ஒண்ணு கண்டிப்பா இருக்கும். அதெல்லாம் வந்து நீங்க கொஞ்சம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து நம்மளால ரெயின் வாட்டர் நம்மளால இப்போ இது பண்ண முடியும், நம்மளால சேவ் பண்ண முடியும். இப்போ சம்மர் சீசன் வேற வந்துருச்சு. இதெல்லாம் நீங்க சரி பண்ணி வச்சாதான் நமக்கு வாட்டர் கிடைக்கும். இந்த சம்மர் சீசன்ல நிறைய பேருக்கு வாட்டர் கிடைக்காம இருக்கும். இதெல்லாம் நீங்க பண்ணீங்கனாலே போதும், நம்ம வேர்ல்டு குளோபல் வார்மிங் ஆகாது, நமக்கும் வாட்டர் கிடைக்கும் சம்மர் சீசன்ல. குறிப்பா கோயில் நகரங்கள்ல இருக்கிற மக்களுக்கும் குளங்கள் இருக்கிற அந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கும் ஒரு வேண்டுகோள், இந்த குளம், இந்த நீர் நீர்நிலைகள் அதெல்லாம் கொஞ்சம் அசுத்தம் பண்ணாம இருங்க. அதே மாதிரி அதுக்கு மழை நீர் போகிறதுக்கு வழிவகுத்து கொடுங்க. அப்போதான் நம்ம நாடு செழிப்பா இருக்கும். குறிப்பா உங்க வீட்டுல இருக்க குழந்தைங்கள், அதாவது நெக்ஸ்ட் ஜென் நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு இதை காட்டுங்க, அவங்க இதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். முக்கியமா இந்த காஞ்சிபுரம் மற்றும் கோயில் நகரங்கள்ல இருக்கவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷனை சொல்லிக்கிறேன். Save water, save nature. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அதே மாதிரி மற்றவங்களுக்கும் இந்த இன்ஃபர்மேஷன்லாம் போய் சேர்றதுக்காக ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. இதே மாதிரி உங்களுக்கு நிறைய வீடியோஸ் வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு நாங்க போடுற வீடியோஸ்லாம் நெக்ஸ்ட் செகண்டே நோட்டிஃபிகேஷனாக வரும்.